எதனால உனக்கு மணியை ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆமாம் மேடம்.
ஏன்? ஏமா?
அவன் நல்லா வச்சுன்னு இருக்கான், இவன் வச்சுன்னு இல்லை.
என்னங்க, உங்க லைஃப்லயே நீங்க கேட்ட பெரிய பொய் எதுங்க?
என் எக்ஸ் ஒன்று சொன்னா பாரு.
அதை விடுங்க, கல்யாணத்தப்ப உங்க அம்மா ஒண்ணு சொன்னாங்க பாருங்களேன், நீ என் மருமக இல்ல மகன்னு. அதை விடவா?
அம்மா.
கடவுளே, எங்க வீட்டுக்காரருக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் அவரை விட்டு போயிடணும்.
காயத்ரி, என்ன சொல்ற? நீ இல்லாம நான் எப்படி இருக்கிறது?
என்னங்க, இந்தாங்க உங்க அம்மா லைன்ல இருக்காங்க.
ஹலோ, ஆ சொல்லுமா. அம்மா, என்கிட்டயே சும்மா என் பொண்டாட்டி பற்றி குறை சொல்லாதம்மா. என் பொண்டாட்டி எனக்கு சக்கரை மாதிரிம்மா.
என்னங்க, நானும் உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா? உங்க அம்மா கிட்ட சக்கரைன்னு சொல்றீங்க?
ஆமாம்மா, ரெண்டையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது.
நான் குமார் அவசரப்பட்டிய.
தம்பி, மேக்ஸ் மிஸ் என்ன பத்தி கேட்டதுக்கு சில்லற பையனை சொல்லி வச்சிருக்க.
சில்றனா என்ன சார்? நாணயம், நாணயம் மிக்க மனிதர்னு சொன்னா சார்.
அப்படியா?
ஜிபேல 1000 ரூபா அனுப்புறது பதிலா 10,000 ரூபாய் அனுப்பிட்டேன். அச்சோ, அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்ன, பேலன்ஸ் 1012 ரூபா இருந்துச்சு, அதனால தப்பிச்சேன்.
துன்பம் எதுல தாங்க இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா தோசை ஊத்துனா நின்னுக்கிட்டே ஊத்தணும், கால் வலிக்கும். ஆனா இட்லி ஊத்துனா உக்காந்துக்கலாம். ஆனா நிறைய பாத்திரம் கழுவணும்.
என்னங்க, உங்க லைஃப்லயே நீங்க கேட்ட பெரிய பொய் எதுங்க?
என் எக்ஸ் ஒன்று சொன்னா பாரு.
அதை விடுங்க, கல்யாணத்தப்ப உங்க அம்மா ஒண்ணு சொன்னாங்க பாருங்களேன், நீ என் மருமக இல்ல மகன்னு. அதை விடவா?
அம்மா.
ஐயோ போச்சே.
என்னடி ஆச்சு?
உன் பொண்டாட்டியால என் புள்ள போச்சுடா.
என்னடி பண்ண?
யோ, அவ தான் ஒரு பாம்பு கோழி குஞ்ச பிடிக்க பாக்குதுன்னு சொன்னான், அதான் ஒரு கீரையை புடிச்சிட்டு வந்து விட்டேன். ஏண்டி, கீரை இருந்தும் பாம்பு கோழி குஞ்சு பிடிச்சுச்சா?
புடிச்சதே கீரி தாண்டி. நாய் குலைக்குதுன்னு பேய் கிட்ட போய் சொல்லிருக்கான்.
கீரி கோழி குஞ்ச பிடிக்குன்னு உனக்கு தெரியாதா?
சரி விடுங்க, ஒரு பூனைய வச்சு கீரையை பிடிச்சு போடலாம்.
அவளை போட்டு தள்ளுடா.
என்னங்க, பொண்ணுசாமி வீட்டுல பொண்ணு இருக்கா? என் தம்பிக்கு கேளுங்களா.
ஏண்டி, அவன் என்ன 50 100 பொண்ணு வச்சுக்கிட்டு போறவங்களுக்கு நம்ம பொண்ணு தந்துகிட்டு இருக்கான்? அவன் வச்சிருக்கிறதே ஒரே ஒரு பொண்ணுடி. அந்த பொண்ணு நிறைய படிச்சிருக்கு, கவர்மெண்ட் மாப்பிள்ளை தான் எதிர்பார்க்கறாங்க. உன் தம்பி என்ன படிச்சிருக்கான்?
நானும் கவர்மெண்ட் மாப்பிள்ள தான் வேணும்னு சொல்லியிருந்தா உங்க நிலைமை என்ன ஆயிருக்கும்? என் தம்பிக்கு நானே பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், உங்க வேலையை பாருங்க.
எங்க புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. புருஷங்கிறது கான்கிரீட் சிமெண்ட் மாதிரி, கெட்டின அடிக்கவோ மிதிக்கவோ குத்தவோ கூடாது. ஒன்ஸ் நல்லா செட் ஆக விட்டுறணும். செட் ஆயிட்டா அப்புறம் என்னன்னாலும் நம்ம தூக்கி போட்டு மிதிக்கலாம். கேட்டுக்கிட்டீங்களா? பொண்டாட்டிங்கிறது மண்பானை மாதிரி, முதல்லயே நமக்கு பிடிச்ச டிசைன்ல பிடிச்ச வடிவத்துல செதுக்கிடணும். அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது.
யோ, எங்க அப்பா ஒரே ஆளா ரெண்டு கையால பஸ் தள்ளுவாரு தெரியுமா?
இது என்னடி அதிசயம், எங்க அப்பா ஒரே கையால பஸ்ஸ தள்ளுவாரு.
அப்படியா?
எங்க அப்பா ஊதுனாலே பஸ் ஓடி போயிடும்.
அவ்வளவு திறமையாடி உங்க அப்பாவுக்கு?
ஆமாண்டி, அவர் கண்டக்டரு, விசில ஊதுனா பஸ் ஓடும்.
குந்தாணி, அவளை வேகத்தடையில படுக்க வச்சு பஸ்ஸ வேகமா ஏத்து.
எங்க அப்பா யார் தெரியுமாடா? நான் சித்தாளா. ட்ரெயின் ஓடும் போது எங்க அப்பா நிப்பார், ட்ரெயின் நிக்கும் போது எங்க அப்பா ஓடுவார். பிளாட்ஃபார்ம்ல முறுக்கு வைக்கிறார்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஏண்டி, ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கவங்க வந்துட்டு அதிர்ஷ்டசாலி இல்ல?
ஏன் இப்படி சொல்ற?
ஒருத்தி வீட்டுல சண்டை போட்டாலும் இன்னொருத்தி வீட்டுல போய் ஜாலியா இருக்கலாம்ல.
இப்படி யோசிச்சு பாரு, ஒருத்தி உன் கையை காலை புடிச்சுக்க, இன்னொருத்தி உன்னை ஏறி மிதி மிதி மிதிக்க, அப்ப எப்படி இருக்கும்? இப்ப சொல்லு, எத்தனை வைஃப் வேணும்?
நான் ஒருத்திக்கிட்டே அடி வாங்கிக்கிறேன்.
சார், உங்க பேர் ராசிக்கு அதிர்ஷ்டம் வந்து உங்க வீட்டு கதவை தட்ட போகுது.
என் வீட்டுல கதவே இல்ல, வேட்டி தான் தொங்க விட்டுருக்கேன்.
அதிர்ஷ்டம் வந்தா வேட்டியை கூட கிழிச்சிட்டு வருமுங்க.
அது ஏற்கனவே கிழிஞ்ச வேட்டி தான்டா.
சார், நல்லது நடக்கிறப்ப அதை புரிஞ்சக்கூடிய புத்திசாலித்தனம் உங்களுக்கு இருக்கணும். நிச்சயம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கும்.
ஏய், எவ்வளவு நேரமா ஃபோன் பண்ணுகிற, ஃபோன் எடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்க?
எவ சீக்கிரமா போன் எடுக்கிறாளோ அவகிட்ட போன் பண்ணி பேசு போ.
நான் ஒண்ணும் உங்களை மாதிரி பஞ்சத்துக்கு பிச்சை எடுக்க வரல, சும்மா டைம் பாசிங்.
டைம் பாஸ் ஆகுது, அவுட் பாஸ் ஆகுது, சவுண்ட விடு.
ஏய், சொன்னதை கேட்டா கோடி, இல்லாட்டி போடி.
ஐயா, இத சொல்லியா என்ன கொல்றானே.
ஏண்டி, கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் எல்லா பொண்ணுங்களும் அவங்க புருஷன் போட்டோவை எங்கேயுமே வந்துட்டு சேர்த்துக்காம அவங்களோட குழந்தைங்க போட்டோவை மட்டும் வச்சுக்கிறாங்க?
நல்ல கொஸ்டின். நீ நோட் பண்ணி பார்த்தேன்னு வையேன், எல்லா கம்பெனிலயும் அவங்க ப்ராடக்ட் தான் ப்ரமோட் பண்ணுவாங்களே தவிர அந்த ப்ராடக்ட்டை தயாரிச்ச மெஷினை கண்டுக்க மாட்டாங்க.
டேய் பூபதி, இன்னைக்கு ஹோம்வொர்க் செஞ்சுட்டு வரலையா?
டீச்சர், ஒரு முக்கியமான வேலையில இருந்தேன், அதான் ஹோம்ஒர்க் முடிக்க முடியல.
ஹோம்வொர்க் செய்த விட உனக்கு என்னடா முக்கியமான வேலை?
நீங்க பண்ண எல்லா ரீல்ஸுக்கும் நான் லைக் பண்ணிட்டு இருந்தேன் டீச்சர்.
அப்படியா? சரி சரி. டேய், இன்னைக்கு காலையிலேயே 2 ரீல்ஸ் பண்ணிருக்கேன், மறக்காம வீட்டுக்கு போனோன்னு லைக் பண்ணிடு.
கண்டிப்பா டீச்சர், வீட்டுக்கு போனோடனே உங்க ரீல்ஸுக்கு லைக் பண்ணிட்டு தான் நான் சாப்பிடுவேனே. ஹோம்ஒர்க் மட்டும் பண்ணிட்டு வர சொல்லாதீங்க.
இந்த பர்த்டேக்கு நான் இது வரைக்கும் போகாத இடமா பார்த்து கூட்டிட்டு போடா.
நீ இது வரைக்கும் போகாத இடம்னா உன்னை நான் மென்ஸ் டாய்லெட்டுக்கு தான் கூட்டிட்டு போகணும்.